தமிழ்நாட்டிலேருந்து மோஸ்ட்லி இப்போலாம் நிறைய பேர் நார்த் இந்தியா டூர் போகணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நார்த் இந்தியா போகணுன்னாலே மோஸ்ட்லி டெல்லி போய் தான் போகிற மாதிரி இருக்கும். இங்கே ஃப்ளைட்டில் வர மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ட்ரெயினில் வர மாதிரி இருந்தாலும் சரி, டெல்லியை ரீச் பண்ணிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது டெல்லியில் ஒரு நாளாவது எல்லாரும் சுற்றி பார்க்கணும்னு நினைப்பாங்க. அந்த ஒரு நாள்லேயே எப்படி டெல்லியில் ஃபேமஸாக இருக்கிற குதுப் மினார், இந்தியா கேட்டு, ஜம்மா மஸ்ஜித், லோட்டஸ் டெம்பிள் இதெல்லாம் எப்படி கவர் பண்ணுறதும் பார்ப்போம். அதுவும் இரநூறு ரூபாய்க்குள்ளேயே மெட்ரோ யூஸ் பண்ணி இந்த இடத்த எல்லாத்தையும் கவர் பண்ணுறது எப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அப்படி என்னதான்டா நம்ம தமிழ்நாட்டில் இல்லாதது இந்த நார்த் இந்தியாவில் இருக்குதுன்றதை நம்ம பார்த்துருவோம் வாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய டிராவல் ரிலேட்டட் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்க. டெல்லியை பொறுத்த வரைக்கும் மெட்ரோ ஏறினாலே மோஸ்ட் ஆஃப் the famous பிளேஸை கவர் பண்ணிடலாம். அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த கார்டு என்னன்னா இதுதான் ஒன் டே. இந்த கார்டு நம்ம கவுண்டர்லேயே போய் வாங்கிக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரும். இந்த ஒன் டே பாஸை வாங்கிட்டு இந்த மேப்ல வர எந்த லைன்ல வேணாலும் நம்ம போய்க்கலாம். இந்த டெல்லி மெட்ரோ த்ரீ ஃபேஸ் ஆகும். அதுல red line, green line, yellow லைனுன்னு சொல்லி நிறைய லைன் கனெக்ட் ஆகுது. அந்த மேப்பை பார்த்துட்டு நம்ம போக வேண்டிய பிளேஸ் எது, நமக்கான ஸ்டாப் எதுன்னு பார்த்து நம்ம அங்கே இறங்கிக்க வேண்டியதுதான். எங்களோட ட்ரிப்ல நாங்க ஃபர்ஸ்ட் பார்த்தது குதுப் மினார். இந்த இடத்துக்கு மெட்ரோல இருந்து இறங்கி ஒரு ஒன் கிலோமீட்டர் நடந்து வர மாதிரி இருக்கும்.
கேஷ்னா நாற்பது ரூபாயா? கார்டு இருக்கா?
காரணம் எவ்வளோ? குத்துப் மினாரில் ஏடிஎம் இல்லை டெபிட் கார்டு இருந்தால் பெஸ்ட்டு. அங்கே பாருங்கள், A T M card debit card thirty five per person. இதே கேஷ் இருந்தால் Forty per person.
பல்கா வரவங்கெல்லாம் இதான் பெஸ்ட்டு. பல்கா வரவங்களுக்கு கார்டு எடுத்துன்னு வந்துருங்க.
குத்துப் மினாருக்கு என்ட்ரி ஆன டிக்கெட் இதுதான். நாலு பேர் தான்.
ஒன்ஸ் டிக்கெட்டிங் ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சுன்னா இந்த மாதிரி ஒரு டோக்கன் ஒன்று கொடுப்பாங்க. இந்த டோக்கனை பத்திரமா வச்சுக்கோங்க, ஏன்னா இது இருந்தால் தான் உள்ளேயே அலோவ் பண்ணுவாங்க. அண்ட் எக்ஸிட் ஆகும் போதுமே அது ரிட்டர்ன் பண்ணிட்டு தான் வெளியே வர மாதிரி இருக்கும். இங்கே நம்மள அலோவ் பண்றதுமே ப்ராப்பரான செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சு தான் நம்மள அலோவே பண்றாங்க. குதுப் மினார்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது இதுதான். கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷமா இது ஒண்ணுமே ஆகாம இருக்கு. ஷாஜகானுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் கட்டப்பட்டது தான் நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த மினார். டெல்லியில இன்னி வரைக்கும் இது ரொம்பவே முக்கியமான ஒரு Historical பிளேஸா இருக்கு. அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த மினார்ல உள்ள ஸ்டோன் ஒவ்வொன்றுமே வேற வேற கண்ட்ரில இருந்து வர வச்சதா சொல்லப்படுது. அண்ட் இந்த மினார்ல நீங்க பார்த்துட்டு இருக்க அரபி வேர்டு ஒண்ணு ஒண்ணுமே கேலிகிராஃபி முழுக்க முழுக்க ஸ்டோன்ஸாலே செதுக்குனது தான் இந்த அரபி வேர்டு எல்லாமே. இந்த மினாரை தாண்டி நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த அசோகா பில்லருக்குமே ஒரு ஹிஸ்டரி இருக்கு. இரும்பால செஞ்ச இந்த அசோகா பில்லர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷமா துரு பிடிக்காமலே இருக்கு. அண்ட் இதெல்லாம் தாண்டி நீங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காவே இருக்கும். இந்த அரபி உருது வேர்டுலாம் கல்லால செதுக்குனதுன்றதுனால பாக்குறதுக்குமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதை தாண்டி இந்த இடத்துல இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்கு. உங்களுக்கு அதெல்லாம் ஒரு வீடியோவா வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பா குதுப் மினாரை பத்தி நான் தனி வீடியோவே போடுறேன்.
குதுப் மினாரை முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்க்க வந்தது இந்தியா கேட். இந்தியான்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது இந்த இந்தியா கேட்டு தான். இந்த இந்தியா கேட் எப்ப கட்டுனதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் கட்டப்பட்டுச்சு. என்னடா அவன் சுதந்திரத்துக்கு முன்னாடி சொல்றானேன்னு பாக்குறீங்களா? ஆக்சுவலி இது கட்டினது இந்தியன்ஸ் இல்லைங்க, பிரிட்டிஷ். அவங்க எதுக்கு இது கட்டியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல இந்தியன்ஸ் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாயிரம் பேர் இறந்துருக்காங்க. அவங்கள ஹானர் பண்ற விதமா கட்டப்பட்ட இந்த நினைவு சின்னம் தான் இந்தியா கேட். இந்த இந்தியா கேட்ல முக்கியமான ஒரு விஷயம் இருக்காது என்னன்னா எண்பத்தி நாலாயிரம் சோல்ஜர் இறந்துருக்காங்கன்னு சொன்னல, அவங்களோட பேர்லாம் இந்த இந்தியா கேட்ல பொதிக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்தது ரிபப்ளிக் டைம்ன்றதுனால நம்மளால கிட்ட போய் எடுக்க முடியல. இதே நார்மல் டைம்ல வந்தீங்கன்னா கிட்ட அலோ பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம அதுல இருக்க எண்பத்தி நாலாயிரம் சோல்ஜர் பேருமே நம்மள பார்க்கலாம் கிட்ட போய். ஆக்சுவலி இது கட்டினது வேணா பிரிட்டிஷ்காரங்களா இருக்கலாம், ஆனா இதுக்கு பேர் இந்தியா கேட்டுன்னு வச்சது இந்தியன்ஸ் தான். அது சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த இந்தியா கேட்டை சுத்தி ராஷ்டிரபதி பவன், பார்லிமெண்ட்னு சொல்லி கவர்மெண்ட் பில்டிங்கா நிறைய இருக்கும். இந்த இடத்த முடிச்சிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற இடம் தான் ஜம்மா மஸ்ஜித். இந்தியாவிலே செகண்ட் லார்ஜஸ்ட் மஸ்ஜித்னா அது இந்த ஜம்மா மஸ்ஜித் தான். இந்த ஜம்மா மஸ்ஜித் ஓபன் பண்ண காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி மூணுல தான் இது ஓபன் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த ஜம்மா மஸ்ஜித்தை கட்டினதுமே ஷாஜகான் தாங்க. அவரோட பில்டிங்ஸோட ஆர்கிடெக்சர்லாம் எப்பயுமே யூனிக்காவே இருக்கும். ஆக்ரால இருக்க தாஜ்மஹால் ஒயிட் ஸ்டோன்லயும் ரெட் ஃபோர்ட்டை ரெட் ஸ்டோன்லயும் கட்டியிருப்பாரு. அதுவே நீங்க இந்த ஜம்மா மஸ்ஜித் பாத்தீங்கன்னா ரெட் ஸ்டோன் பிளஸ் ஒயிட் ஸ்டோன்லயும் மிக்ஸ் பண்ணி தான் கட்டியிருப்பாரு. அண்ட் ஃப்ரைடே ரம்ஜான் பக்ரீத்லாம் வந்துச்சுன்னா இந்த இடத்துல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் பேர் தொழுவாங்கன்னு சொல்றாங்க. அண்ட் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஒரு கேட்டுங்க. இது எனி டைம் க்ளோஸ்ட்ல தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய கேட் இருக்கு, ஆனா ஒரு பக்கம் மட்டும் தான் அலோ பண்ணுவாங்களே. தென் ஜம்மா மஸ்ஜித்தை பார்த்துட்டு நாங்க நெக்ஸ்ட் பார்க்க போனது லோட்டஸ் டெம்பிள். இந்த லோட்டஸ் டெம்பிள் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தான் கட்டியிருக்காங்க. ஆக்சுவலி நாங்க இந்த இடத்துக்கு போகும்போது செம்ம கூட்டங்க. எந்த பக்கம் என்ட்ரன்ஸ்னே தெரியாம நாங்க முழிச்சிட்டு இருந்தோம். இந்த இடம் பாத்தீங்கன்னா இதுக்கான மெட்ரோ ஸ்டாப்ல இருந்து கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தாங்க இருக்கும். இந்த கூட்டத்தை பார்த்துட்டு நாங்களே இந்த இடத்துக்கு போலாமா வேணாமான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தோமே.
அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகணும் போல.
உள்ள போகணுமா?
ஆமா, இந்த சைடு அந்த சைடு தான் வழி.
கண்டிப்பாக போகணும்.
இந்த லோட்டஸ் டெம்பிளுக்கு எதுக்கு இந்த பேருன்றது உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியும். ஏன்னா ஒரு குளத்துல இருபத்தி ஏழு இதழ்கள் உள்ள மாதிரி ஒரு தாமரை பூ இருக்க மாதிரி தான் இந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட ஆர்கிடெக்சரல் அண்ட் டிசைனை பார்க்கும்போது எங்களுக்குமே பயங்கர எக்ஸைட்டிங்காக தான் இருந்துச்சு இதை பார்க்க போறோம்னு. ஆனால் இங்கே இருக்க கூட்டத்தை பார்த்தா தான் எங்களுக்கு செம பயமா இருந்துச்சு, இதை தாண்டி எப்படி நம்ம இந்த மெடிடேஷன் ஹாலுக்கு போக போறோன்றது. இங்க இருக்க மொத்த கூட்டத்தையும் தாண்டி நாங்களும் ஓரளவு கிட்ட வந்தாச்சு. ஆக்சுவலி தூரத்துல இருந்து பார்க்கும்போது இது பார்க்கவே ரொம்ப சின்னது மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆனா கிட்ட போக போக தான் பார்க்கும்போது தெரியுது இது பயங்கர பிரம்மாண்டமான ஒரு லோட்டஸ் டெம்பிள்னு.
இந்த லோட்டஸ் டெம்பிள் கிட்ட போனதுக்கப்புறம் மொபைலுமே அலோவ் பண்ணலங்க. வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்களால் முடிஞ்ச அளவு நாங்களும் கவர் பண்ணோம். பட் ஓரளவு தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த லோட்டஸ் டெம்பிள் இது ஒரு மெடிடேஷன் ஹாலுங்க. எந்த ஒரு மதத்துக்கும் சம்மந்தமே இல்லாத டெம்பிள் தான் இந்த லோட்டஸ் டெம்பிள். மெடிடேஷன் பண்றதுக்காக மட்டுமே பல கண்ட்ரிலேருந்து பல பேர் இந்த லோட்டஸ் டெம்பிளுக்கு வந்து போறாங்க. ஒன்ஸ் லோட்டஸ் டெம்பிளை விசிட் பண்ணிட்டு தென் நாங்கள் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்துட்டோங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களால் ஷாப்பிங் பண்ண வீடியோவை எடுக்க முடியலங்க. ஏன்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் வர எல்லா இடத்தையும் போய் விசிட் பண்ணவோ எங்களுக்கு சார்ஜ் போடவும் டைமும் கிடைக்கல. அண்ட் நான் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி பட்ஜெட்லேயே வெறும் இரநூறு ரூபாய்க்கு நம்ம இவ்வளோ இடத்தையுமே பார்த்தாச்சுங்க. இத்தனை இடத்தையுமே கேபு, பிரைவேட் பஸ்ஸின்னு எதுவுமே இல்லாமல் வெறும் மெட்ரோ கார்டு வச்சு மட்டுமே இவ்வளோயும் பார்த்தாச்சுங்க. அண்ட் முக்கியமாக தமிழ்நாட்டில் இல்லாதது அப்படி என்னதான் இங்கே இருக்குன்னு சொல்லி விசிட் பண்ணணும்னு நினச்சோம். அந்த வகையில் நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தது வெறும் Historical place மட்டும்தாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. இதுவே தமிழ்நாடா இருந்திருந்தா நிறைய பிளேஸ் இருக்கு. பட் எதுவுமே கம்பேர் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு ஊரும் ஒரு ஒரு மாதிரி தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்றேங்க. Thank you.
பறக்க முடியாது. சும்மா கை தட்டுங்க, அது எல்லாம் இது பண்ணுங்க, பறக்கும். ஏன்னா பண்ணுங்க, அப்பதான் பறக்கும்.